திருவொற்றியூரில் TVK உறுப்பினர்கள் தங்களது கட்சியை விட்டு விலகி திமுகவில் சேர்ந்ததாக செய்திகள் வெளியானது. ஆனால் பின்னர் அந்த செய்திக்கு முழுமையான மறுப்பும் அதற்கு பின்னால் நடந்த உள்நிகழ்வுகளும் அதிர்ச்சி அளிக்கிறது. உண்மையில் என்ன நடந்தது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். திருவொற்றியூரில் பரபரப்பான அரசியல் திருப்பம். TVKவிலிருந்து சில பெண்கள் திமுகவில் இணைந்ததாக வெளியான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. வீடியோவில் அவர்கள் TVK கொடியை கிழித்து திமுக துண்டை தூக்கி போடுகின்ற காட்சிகள் இருந்தன. இதனால் உள்ளூர் அளவில் பெரும் அரசியல் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் சில மணிநேரங்களுக்கு பிறகு அந்த பெண்கள் மீடியாவிடம் வெளியிட்ட பேட்டியில், நாங்கள் TVK விட்டு விலகவில்லை, பெண்கள் சுய உதவி குழுவாக இருக்கிறோம், எங்களை லோன் வாங்கித் தருகிறோம் என அழைத்துக் கொண்டு திமுக துண்டை கட்ட வைத்து வீடியோ எடுத்தனர். எங்களை ஏமாற்றி அப்படி செய்து வைத்தாங்க, நாங்க இன்னும் TVKவில் தான் இருக்கோம் பேட்டியில் அப்பின் கூறியதால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி உள்ளது. சமீபத்தில் பல்வேறு கட்சிகளில் உறுப்பினர் கட்சி மாறுதல்கள் நடைபெறுவதால் இதுபோன்ற சம்பவங்கள் பெரிதும் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. என்ன நடந்தது என்பது பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள்.
செல்வராணி. எனக்கு வந்து கால் பண்ணாங்க. திமுக வந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க. இந்த லோன் மீட்டிங்கு, லோனுக்காக உங்களை கூப்பிடுறோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே போனோடனே நாங்கள் நார்மலாக உட்காந்துருந்தோம். அங்கே வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னார், ஆனால் இது வந்து கட்சி வந்து திமுக கட்சியோட இணையுது அப்படின்னு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் பார்த்தா எங்ககிட்ட எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே இல்லை, இனிமே தான் நான் போட போறேன். ஆனால் உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என்கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு, நாங்கள் வந்து விஜய் கட்சி, நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாற்றி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
இல்ல, உங்களை என்னன்னு சொல்லிமா கூப்பிட்டு?